சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் பிரான்ஸில் நீங்கள் நகைகளை களவு கொடுத்துருப்பீங்க, அல்லது நகை வாங்குகின்ற பொழுது பல்வேறுபட்ட திருட்டுத்தனமான வேலைகள் அந்த நகைகளுக்குள்ள இருக்கும். இந்த விஷயம் சம்பந்தமாகவும் ஒரு நபர் ஒருவர் நகையை திருட்டு கொடுத்திருக்கிறாரு. அது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறது. அந்த நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி நகை களவெடுத்தவர்களுக்கு ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்கள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதிதாக வருபவர்கள் நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் இவ்வாறான ஏதாவது பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டுப்பட்டிருந்தா நீங்கள் அதை எப்படி தீர்த்தீங்க அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் தோழன் ரதன். பிரான்ஸில் வந்து குறிப்பாக எங்களுடைய ஆசிய நாட்டவர், அது இளைஞர்களாக இருக்கலாம், இந்தியர்களாக இருக்கலாம், அல்ல இப்போ சீனாக்காரர்கள் கூட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போடுகின்றது வந்து நகைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக நகைகள் போடுகிறார்கள். இதில் நகைக்கடையில் நகைகள் விற்பவர்களும் பல்வேறுபட்ட திருட்டுத்தனமான வேலைகளை செய்கிறார்கள். அதைகளையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி எங்களுடைய ஒரு சகோதரி ஒருவர் தன்னுடைய தந்தைக்கு களவு தந்தையிடம் வந்து களவெடுத்த நகைகள் சம்பந்தமான விசாரணைகள் சம்பந்தமாக இடம்பெற்ற வழக்கு சவரோனில் வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக குறிப்பிட்ட அந்த ஈழத்தமிழர் தாக்கப்பட்டு தங்க நகைகள் திருத்தப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகள் நடந்து வருகின்ற இந்த நேரத்தில் இந்த சம்பவம் கடந்த வருடம் சவரோனில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி நாலு வயதான அனஸ்தான் அப்படின்னு சொல்லி அவருடைய பெயர் பகிரப்பட்டிருக்கிறது. இவர் மீது மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட மேற்கொ மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில அது தொடர்பான வழக்கு விசாரணைகளில் குற்ற த குற்றவாளிகளுக்கு தண்டனை ரெண்டு வருடங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த நிலையில இவ்வாறான குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என பாதிக்கப்பட்ட குறிப்பிட்ட நபரினுடைய மகள் மேன்முறையீட்டு நீத நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்வது மட்டுமில்லாமல் இழப்பீடு கோரியும் வழக்கு தாக்கல் செய்ய போவதாக தகவல்கள் ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றன. இது இப்போ ஒரு ரெண்டு மூன்று நாட்களாக சமூக ஊடகங்களை இது காணக்கூடியதாக இருக்கு. நீங்கள் யாராவது பார்த்துருப்பீங்க, பார்க்காதவர்களுக்காக. இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வருட சிறை தண்டனை ஏற்கனவே நான் சொன்னது போல உதவினவருக்கு பத்து மாத சிறை தண்டனை இங்கே விதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நபர் ஐம்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னர் பிரான்சுக்கு வந்து அவர் கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் க கிளீனிங் வேலையிலிருந்து எல்லா வேலைகளும் செஞ்சு ஒரு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, ஒரு ஒரு நடுத்தர குடும்பம் எப்படி வாழ்க்கையை வாழ்கிறோம் அந்த வாழ்க்கையை அவர் வாழ்கின்ற பொழுதும் குறிப்பிட்ட நபரை தாக்கி இந்த நகைகள் திருடப்பட்ட சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக எங்களுடைய இலங்கை தமிழர்கள் அல்லது இந்திய தமிழர்கள் அந்த மொழி தெரியாது, அதை வந்து அதுக்கப்புறமாக நி- நிறைய பேர் நகை வாங்குகின்ற பொழுது இன்னும் பெரிய ஒரு பிரச்சனை சொன்னால், நிறைய நகை கடைகளில் பில் தாரல்ல உண்டு. ரெண்டாவது வந்து பில்லை நாங்கள் மிஸ் பண்ணியிருப்போம். அஹ் எல்லாருமே பில் வச்சிருப்பதில்லை. இதனால் வந்து உடனடியாக போலீஸுக்கோ வழக்குக்கு என்ன சொன்னால், போலீஸில் போய் நாங்கள் ஒரு பொத்து பிளான் போடுகின்ற போது அதனுடைய பெறுமதி எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கான பில் இருக்கா, எங்கே வாங்கினீங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து போலீஸார் வந்து கேட்பாங்க. இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களிடம் பில்லு ஒன்றும் இல்லை. ரெண்டாவது வந்து அஹ், ம- மொழி பிரச்சனை. அதை வந்து அதனால் உடனடியாக திருடர்கள் தாக்குவது அல்லது அஹ், உங்களிடம் இந்த களவெடுப்பது அப்படின்றது அளவுக்கு அதிகமாக இருக்குது. இதனால தான் நிறைய இடங்களில் இந்த விஷயம் அஹ், எங்களுடைய தமிழர்களிடம் நடந்தாலும் களவு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். யாருமே வழக்கு தாக்கல் செய்வதில்லை. இதனால இந்த குறிப்பிட்ட இந்த மக இந்த- இந்த இந்த இவருடைய அனஸ்தானுடைய மகள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே இது சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் போட்டு தகவல்களை திரட்டி, அது மட்டும் இல்லாமல் சாட்சியங்களை திரட்டி இருந்தமையும் வந்து இங்கே வந்து பாராட்டப்படுகின்ற ஒரு விஷயமாக அஹ், சொல்லப்படுகிறது. நிறைய பேர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அது லகாரா இருக்கிற இரவுல இந்த அஹ், எங்களுடைய சகோதரங்கள் அஹ், இரவு நேரங்களில் இந்த ரெஸ்டாரண்ட் வேலையில் முடிச்சுட்டு அஹ், வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்திய களத்தில் வச்சு அறுக்கிறது. அதே மாதிரி அஹ், அண்மையில கூட ஒரு விஷயம் வந்து நான் பயந்திருந்தேன். நான் அஹ், ஏன் நீ தங்க நகை போடலையேன்னு சொல்லி கேட்ட ஒரு விஷயம் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இவ்வாறான சம்பவங்கள் எங்களுடைய சகோதரங்களுடைய வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயம், இந்த நகை சம்பந்தமாக நிறைய இங்கே எங்களுடைய பிரான்ஸில் நிறைய சுத்துமாத்து விளையாட்டுகள் நிறைய இருக்கிறது. நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க. எனக்கு ஒரு நபர் ஒருவர் எழுதி அனுப்பியிருந்த விஷயங்களை நான் கொஞ்சத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி நீங்களும் யாராவது பகிர்ந்திருந்தால் இந்த விஷயம் சம்பந்தமாக நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். ஏன்னா நிறைய பேர் இங்கே நகைப்பிரியர்கள், நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சு சேர்க்கிற காசை கொண்டே நகைக்குள்ள நீங்கள் போடுறீங்க, ஒரு முதலீடாக போடுறீங்க. அந்த முதலீடு உங்களுக்கு என்றைக்கு ஒரு நாளை பிரயோசனப்படும் என்றதன் அடிப்படையில் நீங்கள் அந்த முதலீடாக நீங்கள் போடுற பொழுது அது சில நேரங்களில் ஏமாத்து வேலைகள், சுத்துமாத்து வேலைகளில் போய் மாட்டப்படுகிறது. அது மாதிரியான சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் ஒரு நகையை வாங்குறீங்கன்னு சொன்னால் இங்கே செய்கூலி, சேதாரம் எல்லாமே போட்டு தான் ஒரு நகைக்கு தருவார்கள். அதை விட நீங்கள் அந்த எஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கே இருபத்தி ரெண்டு கேரட் அப்படின்னு சொல்லி அடிச்சிருப்பாங்க. உண்மையில் இந்த விற்கப்படுற நகைகள் எல்லாம் இருபத்தி ரெண்டு கேரட்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே செக் பண்ணி பார்க்கறது இல்லை. ஆனால் உங்களிடம் நகை தருகின்ற பொழுது இருபத்தி ரெண்டு கரட்டுக்கான பெறுமதியைத்தான் அவர்கள் வாங்குகிறார்கள். நகைக்கடை உரிமையாளர்கள் இங்கே தனி தனி தனிப்பட்ட ரீதியிலும் விற்கிறாங்க. அதே மாதிரி கடைகள்லையும் விற்கிறாங்க. சரி, கடைகளில் வேண்டுகிற நகைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடையினுடைய வாடகை, சம்பளம், அஹ் ஊழியர் சம்பளம், அந்த டேக்ஸ் இந்த டேக்ஸ் எல்லாம் போட்டு ஒரு விலை போட்டு வச்சிருப்பாங்க. அவங்க என்ன விலை சொல்றாங்கன்னு தெரியாது. நீங்கள் ஒரு கடையில் போய் நான் ஒரு நகை வாங்க போறீங்கன்னா டக்குன்னு கால்குலேட்டர் எடுத்து வச்சு ஏதோ தட்டி போட்டு ஒரு விலை சொல்லுவாங்க. ஆனால் ஏற்கனவே கடையில் இருக்கிற நகைக்கு வந்து விலை குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் அவர்கள் சொல்கின்ற விலை வேறொன்றாக இருக்கும். நாங்கள் குறைக்க சொன்னால் அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைப்பாங்க, அதோட குறைக்க மாட்டாங்க. இதில் இன்னும் ஒரு அநியாயம் என்னன்னு சொன்னால், இந்த கல்லு நகைகளை வாங்குகின்ற பொழுது கல்லு நகைகளை வாங்குகின்ற பொழுது அந்த ந- அத்தனை கல்லுக்கும் பவுனினுடைய விலையைத்தான் போட்டு வாங்குகிறார்கள், அஹ், வ- விற்கிறார்கள் நகை கடைக்காரர். வாங்குறவர் அதனுடைய பொறுமதியை கொடுத்தா வாங்குறார். நீங்க திருப்பி விற்க போகின்ற பொழுது என்ன சொல்கிறான்னு சொன்னால், கல்லுக்கான பெறுமதியை கழிச்சிட்டு தான் வாங்குறோம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு ஒரு அநியாயம். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் நகைக்கடையில் நகையை வாங்குகின்ற பொழுது அது இருபத்தி ரெண்டு கரெக்டாக இருக்கா, இருபது கரெக்டாக இருக்கா, எதுவுமே இல்லை. இருபத்தி ரெண்டு கரெக்டுன்னு சொல்லி விற்கின்ற பொழுது நாங்களும் நம்பி இருபத்தி ரெண்டு கரெக்டுன்னு சொல்லி வாங்குகிறோம். திருப்பி விற்கின்ற பொழுது அவர்கள் மிஷினில் போடுவார்கள், உறைஞ்சி பார்ப்பார்கள், இல்லை இது இருபது கரெக்ட், இது பதினெட்டு கரெக்ட், இதை நாங்கள் இதை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுகின்ற பிரச்சனைகளும் இருக்குது. குறிப்பாக இங்கே பிரான்ஸில் ஒரு சில இடங்களில் ஒரு சில கடைகளில் வாங்கப்பட்ட நகைகள் வாங்குகின்ற பொழுது இருபத்தி ரெண்டு கரட்டுக்கான பெறுமதி போட்டு விற்கப்பட்டதாகவும், அதுக்கப்புறமாக அவைகளை கொண்டு போய் வேறொரு பகுதியில் விற்கின்ற பொழுதும் அவைகள் பதினெட்டு கேரட் இருபது கேரட் என சொல்லப்பட்டு பிரச்சனைப்பட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்ற விஷயங்களும் இப்போ தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறான சம்பவங்கள் இப்போ நிறைய நகை கடைக்காரர் வந்து இல்லை உடனே சொல்லுவாங்க என்ன, இப்போ நான் இது நாங்கள் செய்த நகை நாங்கள் அவர்கிட்ட கொடுத்து செஞ்சோம், செஞ்சவங்க வந்து தண்டிட்டாங்க, நாங்கள் கவனிக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வேண்டிட்டோம் அப்படின்னு சொல்லி. நாங்கள் யாரை நம்புவது? நகை கடைக்காரர் வந்து நகை விற்கிற சேல்ஸ் பண்ணுற புள்ள வந்து நிற்கும், அல்ல அந்த பையன் வந்து நாங்கள் திருப்பி விற்கின்ற பொழுது அல்லது இந்த பிரச்சனை வேறு பொழுது ஒருத்தர் விற்றுருப்பார், திருப்பி பிரச்சனை போகின்ற பொழுது அந்த நிற்க மாட்டான். முதலாளியை கேட்டால் ஏன்னா இதை எந்த கடையில் வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பான். செய்கின்ற நகைக்கு வந்து பில் தர மாட்டாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் இங்கே இருக்கிறது. இதில் செய்கூலி சேதாரம் எல்லாம் போட்டு ஒரு விலையை போடுவாங்க. எல்லாத்தையும் கொடுத்து வாங்கிட்டு திருப்பி அதை விற்க போன்ற பொழுது பதினெட்டு கரட் இருபது கரட் என்கின்ற சொல்கின்ற சம்பவங்களும் இடம்பெறுகின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த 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 சம்பவம் ஒன்று நடைபெறுகிறது. அதே மாதிரி நகை கடைகளில் நீங்கள் நகைகள் வாங்குகின்ற வாங்குகின்ற பொழுது நிறைய பேர் இங்கே பில் அப்படின்றது வந்து இங்கே தருவதில் எல்லாருமே பிளாக்ல, அதாவது பில் இல்லாமல் தான் விற்கிறான். பில்லை வாங்கி வச்சுக்கொள்ளுங்க. அது உங்களோட வீட்டில் களவு போகிறதா இருக்கலாம், ரோட்டில் களவு போகிறதா இருக்கலாம். நீங்கள் இன்சூரன்ஸுக்கு போகின்ற பொழுது இன்சூரன்ஸ் வந்து குறிப்பிட்ட நகையினுடைய பெறுமதிக்கான பில்லை தான் கேட்பாங்க. அதை வந்து நாங்கள் பே பண்ணுறோம்னு சொன்னால் பில்லை கொண்டு வாங்க, பில் தந்தால் தான் நாங்கள் பே பண்ணுவோம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. போத்து பிளானுக்கு போ போ போலீஸில் போய் போத்து பிளான் போட்டிங்கன்னு சொன்னாலும் போலீஸில் போத்து பிளான் எடுப்பாங்க. ஆனால் நாங்கள் இன்சூரன்ஸ் போகின்ற பொழுது பில் கொடுத்தா தான் தருவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நகை களவு கொடுத்தாலும் நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிகள் அந்த நகையினுடைய பெறுமதியை கொடுக்கின்றனவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக குறைவு. ஆனால் எங்கோ ஒரு சிலர் வந்து ஏதாவது தில்லாலங்கடி வேலை செஞ்சு அதில் இன்சூரன்ஸில் வந்து லாபம் அடைஞ்சவர்களும் நிறைய பேர் எங்களுடைய தமிழர்களுக்குள்ள இருக்கிறார்கள் அப்படின்றதும் நான் காதால கேள்விப்பட்டிருக்கேன். ஆக இப்படியான சம்பவங்கள் நிறைய இருக்கிறது. நீங்கள் நகைகளை கஷ்டப்பட்டு வாங்குகின்ற பொழுது உங்களுடைய நகைகளினுடைய அளவுகள் சரியா இருக்கிறதா, கரெக்ட் சரியா இருக்கிறதா, நீங்கள் சில நகை கடைகளில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது, உங்கள் நகை கடையில் நகையில் வந்து சந்தேகம் ஏற்படுகின்ற பட்சத்தில் நீங்கள் உடனடியாக வாங்குகின்ற பொழுது அவர்களிடம் வந்து அங்கே இப்போ இங்கே பரிசை பொறுத்தவரையில் எல்லா நகைக்கடைகளும் அநேகமாக தொண்ணூறு விதமான நகைக்கடைகளில் அந்த கரெக்ட் செக் பண்ணுற மெஷின் இருக்கும். அதாவது இருபத்தி ரெண்டு கரெக்டா, பதினெட்டு கரெக்டா, இருபது கரெக்டா அப்படின்னு செக் பண்ணுற மெஷின். அவங்கள்ட்ட வந்து கேட்டிங்கன்னா மெஷினில் போட்டு ஃப்ரீயாக தான் செக் பண்ணி போட்டு தர போயிடும். உங்களுக்கு முன்னால் அதை செக் பண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லைன்னு சொல்லி சொன்னால் அதை செக் பண்ணி சர்டிஃபிகேட் கேளுங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் விற்க போகின்ற பொழுதுதான் இவ்வாறான சம்பவங்களும் இடம்பெறுகின்றன. இப்படியான சுத்துமாத்து வேலைகளும் இடம்பெறுகின்றது அப்படின்றத வந்து இங்கே ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த இடத்துல நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு நகையை களவு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யலாம். வழக்கில் தாக்கல் செஞ்சு நீங்கள் அஹ், அதை மீட்டுக்கொள்வதற்கு நீங்கள் கேஸ் போட்டு நீங்கள் செய்யலாம். அதுவும் இப்போ எங்கட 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 தமிழ் பிள்ளைகள் நிறைய பேர் வந்து லோயராக படிச்சுட்டு இருக்கிறாங்க. லோயருக்கு பயிற்சி பெற்று லோயராக இருக்கிறாங்க. இலகுவாக உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய பிள்ளைகள் லோயராக இருக்கின்ற பொழுது கேஸ் போட்டு வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களோட ஆதாரம் சரியாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் பில் இல்லாமல் இந்த பிளாக்ல வாங்குறது அல்லது வந்து நகை கடைக்காரங்க பில் தர மாட்டாங்க. அதனால தான் போலீஸில் போயிட்டு அந்த நகையினுடைய பெறுமதி இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பவுனுடைய விலை அஹ், கிட்டத்தட்ட இங்கே ஃப்ரான்ஸை பொறுத்தவரை நான் நினைக்கிறேன் அறுநூறு எழுநூறு யூரோக்கு மேலே போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து எழுநூறு யூரோ ஒரு பவுன்னு சொன்னால் ஒரு சங்கிலி போட்டுக்கின்ற பொழுது ரெண்டாயிரம் யூரோ மூவாயிரம் யூரோக்கு ஒரு சங்கிலியை வாங்கி நீங்கள் போட்டீங்க சொன்னால் அறுத்துக்கிட்டு போகிறவனுக்கு ஈஸியாக போயிடும். நீங்கள் வந்து கொடுத்து விட்டு அழுதுகிட்டு தான் இருக்கணும். அதனால் மிக மிக அவதானமாக இருங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்காக பகிரப்பட்ட வீடியோ. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.